உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். ஏன் சோமா இருக்கீங்களான்னு கேட்கலன்னு கேட்குறீங்களா? சில சமயம் நம்ம ஒன்று சொல்லி அது செய்யாம வேற ஏதாச்சும் ஏடா கூடமா செஞ்சாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஆயிடும்ல. இந்த ரங்கநாயகி அம்மா மக மாசமா இருக்கா, ஏமா நீ நல்லா நார்த்தங்காய் பச்சடி செய்வியே, கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறியான்னு என்னை கேட்டாங்க. முத்து பேச்சிட்ட என்ன சொன்னேன், இந்த பாரு, மார்க்கெட்டில் போய் சந்தையில போய் நல்லா இம்புட்டு பெருசு பச்சையா இருக்கணும் நார்த்தங்காய் வாங்கிட்டு வான்னு. அவ அங்க போய் நார்த்தங்கான்னு சொன்ன உடனே அங்க என் மாமா மாமன் உட்காந்துருக்கான் போல இருக்கு, அந்த பைய கிச்சிலிக்காயான்னு கேட்டிருக்கான். அதான கிச்சிலி காயா இல்ல கிச்சிலி பழமா இருக்குன்னு சொன்னானா. இவ என்ன நினைச்சா, பச்சடி செய்ய போறாங்க, அதுவும் மாசமா இருக்கிற பொண்ணுக்குன்னா அப்படிதான் பழமாதான் பண்ணணும் போல இருக்குன்னு வாங்கி கொண்டாந்து எதை கொண்டாந்து கொடுத்துருக்க, கமலா பழம். இது பேர் ஏன் கமலா பழம்? அப்ப இதுக்கு அக்கா விமலா பழம்னு ஒண்ணு இருக்கணும். சீதா பழம் இருக்கு, ராமா பழம் இருக்கு, இது கமலா பழம். ஆனா இது ஆங்கிலத்துல என்ன சொல்றிய, ஆரஞ்சு. அவன் நம்மளை பார்த்து தான் பேர் வச்சிருக்கிறான். அவன் நிறத்தை சொன்னான். எண்ணி பார்த்தீங்கன்னா 11 சொலை இருக்கும். 6 5 எம்பிட்டு 11. நம்ம நாட்டு முன்னோர்கள்லாம் முட்டாள் இல்லை. சரி, இப்ப முத்து பேச்சியை கோச்சுக்கிட வேண்டாம். அவங்களுக்கு வேண்டியது ஒரு இனிப்பு புளிப்பு சேர்ந்த ஒரு பச்சடி மசக்கக்காரிக்கு. அப்படிதான் பார்த்தேன். இந்த கமலாப்பழ தோலை எடுத்து நார்த்தங்காய் பச்சடி செய்யறாப்பிலேயே செஞ்சுட்டா போச்சு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஆனா நம்ம ரவுடி வீராசாமி சொல்றான் புல்லும் ஆயுதம்ன்றான். அவன் பூ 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 ஒன்னும் புரியல நமக்கு. ஆக மொத்தம் நம்ம எது இருக்கோ அதை வச்சு செஞ்சு கொடுத்துடலாமேன்னுட்டு செஞ்சேன். அவங்க அவ்வளவு நல்லா இருக்குன்னாங்க. இன்னொன்னு சொல்லித்தாரேன். இப்ப இந்த தோலிய உரிக்கிறீங்கல்ல, அப்படி தூக்கி போட்டுருவீங்களா? போடாதீங்கப்பா. இதை வந்து இந்த கேரட் திருவுறீங்கல்ல, அதுல போட்டு அப்படி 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 நீள நீளமா திருவிட்டீங்கன்னா, இல்லாட்டி கூட நல்லா கத்தியை வச்சு மெல்லிசா முட்டுண்டு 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 நறுக்கி இவ்வளோ வச்சுக்கிடுங்க. அதை லேசா தண்ணி தெளிச்சு மூடி வேக வச்சுட்டு முட்டோடு உப்பை போட்டுட்டு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கிளறிட்டீங்கன்னாக்கா ஜாம் மாதிரி வந்துடும். அதை தூக்கி ஐஸ் பொட்டியில வச்சிருங்க. என்னைக்காச்சும் ஐஸ்கிரீம் வாங்குவீங்கல்ல, அதுக்கு மேல இதை போட்டு பாருங்க. அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயோ, இந்த சோப்பி பொண்ணு ஒரு தரம் கொண்டாந்து மார்மலேடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா. மார்மலேடு. ஸோ மார்மலேடு செஞ்சுக்கிடுங்க. இல்லாட்டி இதை பார்த்து இந்த தோலியை வச்சு ஒரு அழகா ஒரு பச்சடி செஞ்சிடுவோம். முத்து பேச்சு, வெந்தயத்தை வறுத்து, கேக்குதா? வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி எடுத்துட்டு வா.
ஆக மொத்தம் இன்னைக்கு நார்த்தங்காய் பச்சடி செய்ய போய் கடைசியில கமலாப்பழ தோலியை வச்சு அதே மாதிரி பச்சடி செய்ய போறேன். அவ போய் வெந்தயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்துட்டு வரதுக்குள்ள நம்ம எப்படி செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல கமலாப்பழ தோலி, இதாச்சும் கொஞ்சம் ஒல்லியா இருக்கு. சில கமலாப்பழ தோலியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கும் பாருங்க, அது கூட ரொம்ப நல்லா இருக்கும், வாயில கச்சக்கு கச்சக்குன்னு. இது கொஞ்சம் சோணங்கியா இருக்கும், பரவாயில்ல. கமலாப்பழ தோல், கமலாப்பழ சொலை கொஞ்சம் 2-3, நல்லெண்ணெய், பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வத்த மிளகா, வெல்லம், புளி. இன்னும் ஒரு பொருள் கொண்டு வைக்கல. என்னது? அவ துப்பு கெட்டவ, உப்பு கொண்டாந்து வைக்கல. முத்து பேச்சு கல்லுப்பு கொண்டாந்து வைடி. நான் சொன்ன மாதிரியே நார்த்தங்காய் பச்சடியும் செய்யலாம். இதை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கவலையே இல்லை, ஈஸியா செஞ்சிருவிய. என்னடா இவ பாட்டு எண்ணெயை ஊத்துறாளே அப்படின்னு பாக்காதீங்க. ஏன் தெரியுமா? இதெல்லாம் ஒரு 2 நாள் வச்சு சாப்பிடணும்னா எண்ணெய் உண்டன்னு இருக்கணும். இதுல பெருங்காயம் போட்டுட்டு கடுகை போட்டுட்டு கடுகு வெடிக்கவும் நல்லெண்ணெயில கடுகு வெடிக்கிறத போல சுகம் வேற ஒண்ணுமே இல்லை. இந்தா இம்பிட்டு உளுத்தம்பருப்பு, அது லேசா செவக்கவும். பாத்தீங்கன்னா இதுதானே பெருசா இருக்கு, இதைத்தானே முதல்ல போடணும்னு நீங்க நினைப்பீங்க. அதுதான் இல்லை. இதை உடைக்கிறது கஷ்டம், இது ஈஸியா உடைச்சிடலாம். ஆக இது கொஞ்சம் செவப்பா வரும்போது ரொம்ப போடணுங்கிறது இல்லை, கொஞ்சமா ஒரு கடலைப்பருப்பு, அடுப்பை கொஞ்சம் சின்னதாக்கு, மிளகா வத்தலை கிள்ளி அப்படி போட்டு, கருவேப்பிலைய அள்ளி அப்படி போட்டு, ஆஹா சத்தமா மணமா ரெண்டுமே நல்லா இருக்கு. பச்சை மிளகாய சின்ன சின்னதா நறுக்கி அது எண்ணெயில வதக்கிடணும். ஆமா, இந்த பச்சடி எதுக்கு மசக்கக்காரிக்கு கேட்டாங்க அப்படின்னா, இருங்க வாரேன்.
அந்த எண்ணெயில இந்த தோலி நல்லா வதங்கணும், பச்சை மிளகாயோட சேர்த்து. இப்ப இதுல கொஞ்சமா நம்ம நாட்டு சமையல்ல எல்லாத்துலயும் மட்டும் மஞ்சத்தூள் போடுவோம். இன்னைக்கு சொல்றீங்கல்ல உங்க டாக்டர்லாம் டர்மரிக் வெரி குட்டு. இந்த தோலி நல்லா அப்படியே துவன்றும் எண்ணெயில வதகி பாருங்க, அப்படியே துவண்டு வரணும். இது நல்லா வதங்கலைன்னா தோலியில ஒரு கசப்பு இருக்கும், அது கொஞ்சம் மேலிட்டு தெரியும். அப்படி விடக்கூடாது. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா செய்யணும். எங்க வீட்டுக்குன்னா நான் இன்னும் 2 பட்டை மிளகா போடுவேன். மசக்க பொண்ணு இல்ல, அது எதுக்கு காரத்தை திங்கணும், வேண்டாமே. கமலாப்பழ தோலி நல்லா வதகிடுச்சு. இதுல இம்பிட்டு புளி தண்ணியை ஊத்திடுவோம். இப்ப இதுல மசக்கக்காரிக்கு 6 சுவை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்களே. இப்ப இந்த புது வருஷத்துக்கு கூட ஒரு பச்சடி செய்வாங்களே, மாங்காய், பச்சை மிளகா, வேப்பம்பூ எல்லாம் போட்டு, அதுலயும் 6 சுவை இருக்கும். அது போலதான் இதுலயும் அந்த கமலாப்பழ தோலி கொஞ்சம் துவப்பு, கொஞ்சம் புளிப்பு, புளி வேற போட்டிருக்கிறோம், மிளகா காரம், உப்பு, வெந்தயம் கசப்பு. இப்ப இதுல நாம வெல்லத்தை போட போறோம். ஆக மொத்தம் 6 சுவையும் சேர்ந்துருச்சா? அவ நல்லா தயிர் சோத்தை வச்சுக்கிட்டு இந்த கமலாப்பழ பச்சடியை வச்சுக்கிட்டு சாப்பிடட்டும். அவளும் ரசிக்கட்டும், அவ வயிற்றுல இருக்கிற புள்ளையும் ரசிக்கட்டும். இதை எடுத்து ஐஸ் பொட்டியில வச்சுக்கிட்டீங்கன்னா 4 நாளைக்கு இருக்கும். இதே நார்த்தங்கானா வெளியில வைக்கலாம். இந்த கமலாப்பழ தோல் அப்படி நம்பிட முடியாது. இப்ப இது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? நான் இல்லைங்கிறேன். ஏன் சொல்லுங்க பாப்போம். இன்னும் அவ இடிச்ச வெந்தயத்தை கொண்டாந்து தரலையே. முத்து பேச்சு, வெந்தய பொடி எங்க?
நல்லா தங்க நிறத்துல வறுத்தாதான் இப்படி வரும். அவ வேலை சுத்தம். சில சமயம் என்ன கொஞ்சம் போட்டு பாப்பா, பரவாயில்ல. அடுப்பை அணைச்சிட்டு வெந்தய பொடியை போட்டு வறுத்து பொடிச்ச வெந்தய பொடியை போட்டுட்டு ஒரு 2-3 சொலையை எடுத்து பச்சையா பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே போட்டாலும் சரி, இல்லை எல்லாருக்கும் வாயில நறுக்கு நறுக்குன்னு ஆப்பிடணும்னா இதை எடுத்து ரெண்டா நறுக்கி அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதையும் போடலாம். வாசம் பிடிச்சே நான் சொல்லிடுவேன், இல்லை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னுட்டு. நல்லா இருக்கு. ஆனா இதை ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. ஒரு 2 நாள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். வெளியில வைக்காதீங்க, ஏன்னா இதெல்லாம் பச்சையா போட்டிருக்கோம்ல, மேலே புஷ்ஷுன்னு பூத்துக்கும், அதெல்லாம் வேண்டாம். இப்போ இது அந்த மசக்கக்காரிக்கு மட்டும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் அப்படி உப்பு புளிப்பு கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கசப்பு கொஞ்சம் துவப்பு எல்லாம் நாக்குக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நார்த்தங்காய் கிடைக்கல அப்படிங்கிறாங்க சில சமயம். தான் இந்த மாதிரி கமலாப்பழ தோல் வந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. நான் சொன்னேனே அந்த மார்மாலேடு, அதையும் செஞ்சு வச்சுக்கிடுங்க. இது அப்படி மேலே கொஞ்சம் சொலையெல்லாம் போட்டுட்டு நல்லா இப்படி தயிர் சோறு சாப்பிடும்போது இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிடணும், அப்படி இருக்கும். ஆக மொத்தம் இன்னைக்கு உங்களுக்கு எதையோ வாங்க போய் எதையோ வாங்கிட்டு வந்து அதையும் நம்ம ஒரு பச்சடியா செஞ்சு கொடுத்துட்டோம் இல்ல, அதுதான் பொண்ணு தாய். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது கமலாப்பழத்தோல் பச்சடி. செஞ்சு பார்த்துட்டு அப்பத்தாவுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, நல்லா இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் எப்படியோ இருக்கணும், ஏதாச்சும் சொல்லுங்களேன். நீங்க என்ன சொன்னாலும் நல்லா இருக்கு, இந்த வளவி எங்க வாங்கினேன்னு மட்டும் கேட்கக்கூடாது, சரிங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.